Taste Daily. Taste the Daily.
வெள்ளை பூசணிக்காயோட கத்திரிக்காய் வெத்தலை மூணையும் ஒன்றா அரைச்சி வடித்து குடிக்கிறப்போ அந்த பச்சை நிற சளியானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக குறைஞ்சி சரியாயிடும். கத்திரிக்காய் எப்படி ஜூஸ் போடுறது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அதை போட்டு கொஞ்சம் வெண்பூசணி போட்டு ரெண்டு நாலஞ்சு வெத்தலையை போட்டு அரைச்சி குடிங்க. இதுதான் இருக்கிறதுலேயே சிறந்த முறை சளியை வெளியேற்றுறதுக்கு. சளி காய்ச்சல்ங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு ரெண்டு விதமான ஒரு ஜோடி. இது அதிகப்படியும் பிரிக்க முடியாது, ரெண்டு மேக்சிமம் ஒரே டைமில் வருது. அப்போது இந்த சளி காய்ச்சலுக்கு இந்த கடுகெண்ணெய் விளக்குன்னு ஒரு அரு மருந்து உங்கள் வீட்டில் எப்பயுமே இருக்கணும். Mega TV நேயர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். காய்கறி வைத்திய முறை அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மூக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். மூக்கு சுவாசத்துக்கு சரியான விஷயந்தான். ஆனால் அந்த மூக்குலேயே பல பிரச்சனைகள் வருது இல்லை. முக்கியமாக வந்து மூக்கில் என்ன வருது? சளி வருது. அந்த சளியிலேயே பல விதம் இருக்குது. ரொம்பவுமே துர்நாற்றமான சளி, சகித்து கொள்ள முடியாத அளவுக்கு சளி வருது அப்படின்னா உடம்பினுடைய பலவிதமான அமிலத்தன்மை, காரத்தன்மை இம்பேலன்ஸ்னால அந்த மாதிரி விஷயம் நடக்கும். இதில் நாம் ரொம்ப கவனம் கொடுக்க வேண்டியது என்ன, அப்போது துர்நாற்றமான சளி என்பது ஒரு நல்ல அறிகுறி கிடையாது. அப்போ உடம்புல பலவிதமான விஷயங்கள் சிக்கலான நிலையில் இருக்குது, மிகப்பெரிய தடுமாற்றத்தில் இருக்குன்னு அர்த்தம். இதை சரிப்படுத்த முடியும். இந்த வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, வெள்ளை பூசணிக்காய் விதை தோலோடு அரைச்சி வடித்து குடிக்கலாம். இது வந்து உடம்பினுடைய அந்த சமநிலையை ஏற்படுத்தி அந்த பிரச்சனைக்கு ஒவ்வொரு லெவலுக்கு அப்படியே தீர்வு கொடுத்துரும். ஆனால் இதே மூக்கிலிருந்து சிலருக்கு பச்சை நிறத்தில், இளம் பச்சை நிறத்தில் சளி வரும். அந்த மாதிரி விஷயத்திற்கு வர்றப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா, இதே வெள்ளை பூசணிக்காயோட கத்திரிக்காய் வெத்தலை மூணையும் ஒன்றா அரைச்சி வடித்து குடிக்கிறப்போ அந்த பச்சை நிற சளியானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக குறைஞ்சி சரியாயிடும். அது என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல ஆல்ரெடி முதல்ல இருக்கக்கூடிய நோய் கிருமிகள் மற்றும் உடம்பினுடைய பலவிதமான நச்சு பொருட்கள் இதை வெளியேற்றுற முறையை வந்து நம்ம சளின்னு சொல்கிறோம். அதுதான் உலகத்தில் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அது எந்த மாதிரி அது செயல்படுகிறது, எந்த பலகீனத்தோடு அது செயல்படுகிறது, எந்த பலத்தோடு செயல்படுகிறதுன்னு ஆய்வு பண்ணுறப்போ இது மாதிரி சில நோய் அறிகுறிகள் இயல்பாகவே தெரிய வருது. இது வந்து இப்போ மட்டும் கிடையாது, அந்த காலத்திலிருந்தே வைத்தியங்கிறது இப்போ இல்லை இல்லை பல காலத்து முதலிருந்தே வந்து இது மாதிரி நோய் அறிகுறிகள் இருந்தால் உள்ளுக்குள்ளார இந்த மாதிரி உறுப்புகள் பாதிப்பு இருக்குன்னு வந்து அவங்களும் ஒரு விதத்தில் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அதைத்தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ பச்சை நிற சளி வருவது உடம்பினுடைய நீர்த்தன்மையினுடைய பாதிப்பினால் வரக்கூடியது.
அதுக்கு வந்து ஒரு தீர்வு தான் இப்போ சொல்லியிருக்கோம், கத்திரிக்காய் வெண்பூசணிக்காய் ஜூஸ் வெத்தலையோட. இந்த ஜூ இந்த சாறு தான் அதிகப்படியாக உடனடியாக ஒரு ரிலீஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே வந்து வேறு விதமாகவும் செய்யலை. கடுகெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய் சம அளவு கலந்து வச்சு ஒரு தேக்கரண்டி வாயில் வச்சு கொஞ்சம் நேரம் ஊற விட்டு முழுங்குனா ரொம்ப நல்லது. இல்லை அதை என்னால் செய்ய முடியல அப்படின்னா அப்படியே முழுங்கிக்கலாம், தேன் கலந்து முழுங்கலாம். இது மாதிரி செய்கிறப்போ அந்த கடுகுனுடைய அந்த காரலானது முழுக்க முழுக்க சளியை அறுத்துட்டு போயிடும். கத்திரிக்காய் போல் சளியை அறுக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளோ அருமையான ஒரு பொருள். நெஞ்சில் எவ்வளோ சளி இருந்தாலும் கொரு கொருன்னு இருக்கிறதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். அவ்வளோ நல்ல விஷயம் கத்திரிக்காய். ஆனால் அந்த கத்திரிக்காயை நம்ம தனியாக எடுக்கிறதுக்கு பதிலாக வெண்பூசணி வெத்தலையோடு சேர்த்துறப்போ அதோடைய காரலும் அதிகப்படியாக நமக்கு பாதிக்காது. அதே சமயத்தில் அதனுடைய வேலைப்பாடும் ஒரு மிதமான நிலையிலிருந்து நமக்கு சிரமப்படுத்தாமல் வந்து சரிப்படுத்தி கொடுக்கும். இது பலவிதமான அனுபவ ரீதியாக நம்ம இப்போ இதை சொல்லிகிட்டு இருக்கிறோம். கத்திரிக்காய் எப்படி ஜூஸ் போடுறது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அதை போட்டு கொஞ்சம் வெண்பூசணி போட்டு ரெண்டு நாலஞ்சு வெத்தலையை போட்டு அரைச்சி குடிங்க. இதுதான் இருக்கிறதுலையே சிறந்த முறை சளியை வெளியேற்றுறதுக்கு. அதிகப்படியான சளி இதுலேயே சரி ஆகும். இது போக இன்னொரு நிலை இருக்குது. என்ன அப்படின்னு, நரம்புகள் சார்ந்த அந்த குளிர்ச்சி சார்ந்தது மட்டுமே இருக்கும். அதிகப்படியாக கிருமி சாராததாக இருந்தது அப்படின்னா வெண்ணிற சளி இருக்கும். அந்த வெண்ணிற சளிக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா கொத்தவரங்காய் ஜூஸ் போட்டு குடிக்க சொல்கிறோம். கொத்தவரங்காயை அப்படியே மென்று சாப்பிட்லாம், அல்லது கொத்தவரங்காயை எலுமிச்சம் பழத்தோலோட ஜூஸ் போடலாம், அல்லது கொத்தவரங்காய் கருப்பு திராட்சை பழத்தோட வெத்தலையோடு சேர்த்து அரைச்சி குடிக்கலாம். இது மாதிரி பண்ணுறப்ப அந்த உடம்பினுடைய வெப்பத்தினுடைய சம அளவு படுத்தி அதில் நாள் உருவாக்கப்பட்ட சளியும் வெளியேறும். ஸோ கொத்தவரங்காயினாலையும் அந்த சளியை வெளியேற்ற முடியும். இப்போது இந்த சளியெல்லாம் மூக்கில் வருது. அதே மூக்கில் பார்த்தீங்கன்னா சில சமயம் எலும்பு வளர்ச்சி, எலும்பு வந்து சில சமயம் வந்து தன்னுடைய வளர்ச்சியில் ஒரு வித்தியாசமான மாற்றமான நிலையில் வளரும் பொழுது அது ஒரு பிரச்சனையாக மாறும். இதெல்லாம் ஏன் காரணம் அப்படின்னா உடம்பினுடைய வாயு மண்டலம் கெட்டு போய் இந்த மாதிரி நடக்குது. சரியாக நேராக வளர்ச்சி அடையாது இப்படி வருது அப்படின்னாலே இங்கே வாயு தொந்தரவு இருக்குது. அந்த வாயு தொந்தரவுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி நடக்குது. அப்போ இது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா புடலங்காயை விதையோட எலுமிச்சம்பழம் தோலோட கொஞ்சம் வெத்தலையை போட்டு அரைச்சி வடித்து குடிக்கிறப்போ தானாகவே அந்த பிரச்சனை வந்து வராது நமக்கு. ஸோ நுகர்வு திறன், இந்த ஸ்மெல் பண்ணுறது இருக்கு இல்லையா, சில சமயம் நுகர்வு திறன் இல்லாமல் போகுது இல்லையா, என்ன ஸ்மெல் நமக்கு தெரியல, இந்த மாதிரி வந்து அந்த உடம்புடைய ஊட்டச்சத்து குறைபாடு வரும்பொழுது வரும் நமக்கு. அதை மீண்டும் நம்ம அதை சரிப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துள்ள ஒரு காயை நம்ம சாப்பிடணும். இப்போ பலவிதமான காய்கறிகள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதில் மிக முக்கியமான காய் என்ன அப்படின்னா அரசாணிக்காய். இன்னொன்று பாருங்கள், இந்த மூக்கில் இருக்கக்கூடிய சுவாசம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சுவாசத்திற்கும் நம்மளுடைய குடல் அமைப்பிற்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குது. சிலருடைய குடல் அமைப்பு வந்து சுருங்கி, அதிகப்படியான சுருங்கியும் சிலது ரொம்ப தளர்ந்தும் இருக்கும். இந்த மாதிரி குடலில் வர குடலில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றமான ஒரு வித்தியாசமாக இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் அது மூக்குலேயும் வந்து பாதிக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா வயிறு நல்லா மலம் கழித்து பிறகு பார்த்தா சுவாசம் நல்லா வரும். சில சமயம் வயிறு ரொம்ப கட்டியிருந்தால் சுவாசம் குறைஞ்சிரும். ஆக சுவாசம் என்பது வெறும் மூக்கு மட்டும் அல்ல, அது அடி வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குது. அப்போ குடல் வந்து சுத்தமாக இருந்ததுன்னா மூக்கில் பல பிரச்சனை சால்வ் ஆகிடும். குடல் சுத்தம் உடல் சுத்தம்னு ஒரு பழமொழி கூட இருக்குது. அப்போ என்ன நம்ம சாப்பிட்றோம், அந்த கழிவுகள் எப்போ நம்மளை விட்டு போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பழம் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும், பழம்லாம் சாப்பிடாதீங்க, என் குழந்தைங்க பழம் கொடுக்காதீங்க, கொடுத்தா சளி பிடிச்சிக்குன்றாங்க. அப்போ ஏன் சளி பிடிக்குது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சாப்பிட்ட உணவு கெட்டுப்போன சில நஞ்சு அது வெளியேறாமல் அப்படியே தேங்கி இருக்குது. இந்த பழம் சாப்பிட்றப்ப அந்த த நஞ்சு அந்த கழிவுகள் வந்து வெளியேறுது. அதை வெளியேறும் பொழுது அது சளியாக வெளியேறுது. அப்போ பழம் சாப்பிட்டு ஒருத்தருக்கு ஒரு நோய் வாய்ப்படுமா அப்படின்னா அது அந்த அந்த விவாதம் வந்து சரியில்லை. அப்போ பழம் சாப்பிட்டா ஏன் வருது அப்படின்னா, ஏற்கனவே இருந்த சளியை தான் அந்த பழம் வெளியேற்றுற தவிர இந்த பழம் வந்து சளியெல்லாம் கொடுக்காது. அப்போ பழத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தப்பு அப்படின்னு பேசக்கூடாது. நாம் வந்து தவறான உணவு முறைகள், அதிகப்படியான புரோட்டீன், மிக முக்கியமாக பயிறு, பருப்பு, கடலை, அதுக்கப்புறம் முட்டை, அசைவம், இந்த மாதிரி குடலில் அதிக நேரம் தேங்கி இருக்கக்கூடிய பொருளை கொடுத்துட்டு அதனால் வரக்கூடிய சளியை வந்து இந்த பழங்கள் வெளியேற்றுறப்போ பழத்தின் மேலே நம்ம குற்றம் போடுறோம். அப்போ பழம் தோஷம் அல்ல, பழம் நல்லது பண்ணுது, அதுக்கு முன்னாடி பண்ண தப்பை பழம் வந்து சீரமைக்குது. அப்போ இந்த சளி பிடிக்கிறதுல இத்தனை பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே நாம் முதல்ல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய் ரெண்டையும் கலந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஸ்பூன் கொடுத்தா சளி கரைஞ்சி போகும். ஓஹோ, சளி காய்ச்சல்ங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு ரெண்டு விதமான ஒரு ஜோடி. இது அதிகப்படியும் பிரிக்க முடியாது, ரெண்டும் மேக்சிமம் ஒரே டைமில் வருது. அப்போது இந்த சளி காய்ச்சலுக்கு இந்த கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய் ஒரு அரு மருந்து உங்கள் வீட்டில் எப்பயுமே இருக்கணும். லேசாக ஆரம்பிக்கிறப்ப இதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க பாதுகாப்பாக இருப்பாங்க.
உங்கள் வீட்டில் ஒரு மிக முக்கியமான மருந்து கடுகெண்ணெய், விளக்கெண்ணெய். ஏன்னா அந்த டைமில் காய்கறி கிடைக்காம போகலாம், நம்ம அவசரத்துக்கு நமக்கு வேணுங்கிற அளவு இல்லாமல் போகலாம். ஆனால் இந்த கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய் நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். அதை வந்து ஒரு ஸ்பூன் வாயில் வச்சு முழுங்கலாம். சிறு குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா வந்து நம்ம ஃபில்லரில் வந்து ஒரு ரெண்டு சொட்டு வாயில் விடலாம். கொஞ்ச நேரம் கழித்து, கால் மணி நேரம் கழித்து மறுபடியும் ரெண்டு சொட்டு அப்படி விடுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து அந்த சளியானது அரித்து வெளியில் போயிடும். ஸோ இது வந்து ரொம்ப அருமையான ரொம்பவுமே சக்தியான ஒரு தீர்வு எது இந்த கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய். அது எதுக்கு நம்ம இந்த விளக்கெண்ணெய் கடுகெண்ணெய் சொல்கிறோம் அப்படின்னா, இது எல்லாமே வந்து வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு பொருள். காய்கறி சாப்பிட்றது நல்லது தான், இருந்தாலும் குழந்தைங்க வந்து அந்த அளவுக்கு அதிகமாக அந்த ஜூஸ் அந்த டைம் குடிப்பாங்கன்னா அவங்க குடிக்கிறது இல்லை, பலவிதமான சாக்கு போக்கு சொல்கிறதுனால இந்த ஒரு முறை இந்த எண்ணெயை வந்து நம்ம கொடுக்குறப்ப அவங்களுக்கு அது சுலபமாக இருக்கும். பெற்றோர்களுக்கும் சீக்கிரமாக வந்து அந்த இந்த பிரச்சனையிலேருந்து அவங்களை வெளியில் கொண்டு வர முடியும். பெரியவங்க அதை கொஞ்சம் சகிச்சுட்டு குடிச்சுக்குவாங்க, குழந்தைங்கனால அப்படி எடுத்துக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு அந்த குவான்டிட்டி பத்தாது, கொடுக்கறது வந்து அவங்களுக்கு கேட்க மாட்டேங்கிறப்போ இந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஈவன் கொரோனா காலத்திலே பல பேருக்கு இந்த பிரச்சனையை வந்து நம்ம இந்த எண்ணெயை வச்சு சால்வ் பண்ணியிருக்கிறோம். ஆக இது பார்த்தீங்க அப்படின்னா கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான காம்பினேஷன். எப்பேற்பட்ட பலவிதமான ரொம்ப மோசமான ரோகம், தீர்க்க முடியாத ரோகமாக இருந்தால் கூட அதோடைய வீரியத்தை இந்த எண்ணெயால் கட்டுப்படுத்த முடியும். நிறைய பிரச்சனைகள், சளி, காய்ச்சல், தலைவலி, இருமல், வாந்தி, பேதி, இந்த மாதிரி ஒரு சிறு அறிகுறிகளை ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய நோயாக மாறுது. அப்போ அந்த நோய் வர்றதுக்கு இதெல்லாம் தான் காரணம். இந்த காரணத்தை நம்ம சரியாக அதையே வந்து கையாண்டோன்னா பெரிய பெரிய வியாதி, இருதய சம்மந்தப்பட்டது, இப்படி பல வியாதிகள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பெரிய வியாதிகள் எல்லாமே வந்து ஆரம்ப நிலையிலிருந்து தான் வந்து பெருசாகுது. இந்த சிறு பிரச்சனை நம்ம வந்து கையாண்டுட்டோன்னா பெரிய பிரச்சனைகள் வராது. அதில் மிக முக்கியமானது இப்போ இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிறோம் சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ சளியை பார்த்து அல்லது கோல்டு அண்டு ஃபீவரை பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி காய்கறி வைத்திய முறையை நீங்கள் வீட்டில் இது வியாதி இல்லாட்டாலையும் சளி காய்ச்சல் இல்லாட்டாலையும் கொடுத்தது நல்லது. ஏன்னா திருப்பி நமக்கு அது வராது. அப்படியே வந்தாலும் உடனடியாக நம்மளை விட்டு போயிடும். வருமுன் காப்போமாக பயன்படுத்துவது தான் மிகச்சிறந்தது. வந்த பின் வந்து அதுக்கு நம்ம அவசரப்பட்டு ஒரு சிகிச்சை அப்படிங்கிற நிலைக்கு போகாமல் வருமுன் காப்போம் என்பது தான் என்னை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த நிவாரணம். அதனால் எப்போவுமே அலர்ட்டாக இருங்க. இப்போ நம்ம சொல்கிற காய்கறிகள்லாம் எப்போவுமே உங்கள் வீட்டில் பயன்பாட்டில் கொண்டு வாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு நூறு எம்எல் ஐம்பது எம்எல் கொடுத்து பழக்குங்க. நீங்களும் குடிங்க.
இதெல்லாம் எதுக்கு சொல்ல வருது அப்படின்னா, இன்றைக்கி ஆரோக்கியம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எல்லா வயது நிலையிலையும் இருக்கிறவங்களுக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு தீர்வு வேணும் அப்படிங்கிறப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒரு சின்ன சின்ன பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். அப்போ இந்த சளி காய்ச்சலுக்கு இந்த மாதிரி ஒரு தீர்வை நம்ம பழக வேண்டும். ஒவ்வொருத்தரும் இதை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த வா எந்த விதமான சூழ்நிலை வந்தாலும் உடம்பு அதைய பாதிக்காமல் அந்த அந்த காலகட்டத்தை கடந்து போகலாம். இல்லைன்னா சிரமப்பட்டு அந்த நாள் வேலையெல்லாம் நம்ம சரியாக செய்ய முடியாமல் அது ஒரு இழப்பு ஏற்பட்டு பலவிதமான சங்கடத்துக்குட்பட்டு அதுக்கப்புறம் அதை கடந்து போகிறோம். இது மாதிரி நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னா வருமுன் காப்போமாக இருந்து நம்மளை இந்த காய்கறி காப்பாற்றும். காய் இருக்க என்ன பயம்? இப்பேற்பட்ட அருமையான காயை நம்ம கையில் வச்சுக்கிட்டு எதுவுமே வந்து நம்ம பயப்படாமல் வாழ முடியும். இப்படி எப்படி வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற மூக்கில் இப்படி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி வாயில் வரக்கூடிய ரணங்களையும் இந்த மாதிரி சால்வ் பண்ண முடியும். அது என்னங்கிறது நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.